வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக் அப்படின்னா, மே இருபத்தி அஞ்சாம் தேதி டெல்லியில் வந்து பாராளுமன்ற தேர்தலுங்க. டெல்லியில் மொத்தம் ஏழு தொகுதி, அதில் நாலு தொகுதியில் ஆம் ஆத்மி போட்டியிடுது, மூணு தொகுதியில் வந்து காங்கிரஸ் போட்டியிடுது. ஆம் ஆத்மி காங்கிரஸும் ஒரே கூட்டணி, பாஜக வந்து இந்த பக்கத்தை. இதில் டெல்லியில் வந்து ஒரு கடுமையான மோதலை வந்து நம்ம பார்க்க முடியுது. யார் ஜெயிக்க போறா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போ விஷயம் என்னன்னா, டெல்லியில் வந்து கேம்பெயின் பண்ணக்கூடிய அந்த நட்சத்திர பேச்சாளர்கள் அப்படிங்கிற பட்டியலை வந்து பாஜக மேலிடம் வெளியிட்டிருக்காங்க. அதில் அண்ணாமலையுடைய பேர் இருக்குங்க. டெல்லியில கேம்பெயின் பண்ணக்கூடிய நட்சத்திர பேச்சாளர்கள் பட்டியலில் அண்ணாமலை பேர் இருக்கு. அண்ணாமலை கேரளா, கர்நாடகா, தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம் இது மாதிரி பக்கத்தில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் எல்லாத்துலேயும் அவர் பிரச்சாரம் வந்து மேற்கொண்டு இருக்காரு. டெல்லியிலையும் அண்ணாமலை கேம்பெயின் பண்ண போறாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இது ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, பாஜக கரெக்டாக வந்து அண்ணாமலையை யூட்டிலைஸ் பண்ணுறாங்க அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். ஓகே, அண்ணாமலையுடைய அந்த வீச்சு, அண்ணாமலையுடைய அந்த கெப்பாசிட்டி இருக்குது பார்த்தீங்களா, அது bjp மேலிடத்துக்கு நல்லா வந்து தெரிஞ்சிருக்கு. அதனால அண்ணாமலையை நல்லா வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணணும். அண்ணாமலையுடைய அந்த பேச்சு இதெல்லாம் வந்து நல்லா நிறைய பேருக்கு வந்து அது வந்து ஈஸியாக வந்து பரவும், ரீச் ஆகும். அதனால அது பாஜகவுக்கு நல்ல ஒரு மொமெண்டத்தை வந்து ஏற்படுத்தும், கெயினை வந்து கொடுக்கும் அப்படின்னு பாஜக மேலிடம் நம்புகிறாங்க. அண்ணாமலையை சரியாக வந்து யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. இது ஒன்று. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, இப்போது ஆம் ஆத்மி பார்ட்டிக்கு மிகப்பெரிய சிக்கலுங்க. ஆல்ரெடியே அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் சிறையில் வந்து இருக்காரு. அவருக்கு வந்து ஜாமீன் கிடைக்குமா இல்லையா அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டில் விசாரணை வந்து நடந்துட்டு இருக்கு. மோஸ்ட் ப்ராபபிளி அவருக்கு வந்து இடைக்கால ஜாமீன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன் அப்படின்னா, எலெக்ஷன் நேரம் அப்படிங்கிறதுனால, எலெக்ஷன் டைம் ஆம் ஆத்மி பார்ட்டியுடைய ஹெட் யாரு? அரவிந்த் கெஜ்ரிவால். அப்போ அவங்களுடைய வேட்பாளருக்கு அவர் வந்து கேம்பெயின் பண்ண வேண்டிய ஒரு கடமை இருக்கு. அதனால இடைக்கால ஜாமீன், எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் ஒரு இடைக்கால ஜாமீன் வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு சுப்ரீம் கோர்ட் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இதை நான் பார்க்குறேன். அடுத்த விஷயம் என்ன தெரியுமா? இப்போ இந்திய வரலாற்றில் முதன் முறையாக, இந்திய தொலைக்காட்சிகளில் முதன் முறையாக அப்படின்னு நம்ம பார்ப்போம் தெரியுமா டிவியில, அது மாதிரி இந்திய வரலாற்றிலேயே ஒரு ஆளுநர் முதலமைச்சருக்கு எதிராக என்ஐஏ விசாரணையை வந்து பரிந்துரை பண்ணியிருக்காங்க, ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. டெல்லியுடைய துணைநிலை ஆளுநர் சக்சேனா இருக்காங்க பார்த்தீங்களா, வி கே சக்சேனா, அவங்க அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் மீது என்ஐஏ வந்து விசாரணை நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. எதுக்காக ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதான் ஒரு பெரிய ஒரு ஷாக்கு. அகில இந்து கூட்டமைப்புடைய ஹெட்டு, பொதுச் செயலாளர் அஷு மோங்கியா அப்படிங்கிறவர் ஒன்னாம் தேதி நாலாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கவர்னருக்கு வந்து இந்த கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. இது மாதிரி காலிஸ்தான் அந்த பயங்கரவாத இயக்கங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த இயக்கங்கள்கிட்ட இருந்து ஆம் ஆத்மி பார்ட்டிக்கு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு ஃபண்டு வந்திருக்கு அப்படிங்கிற நிறைய ஆதாரங்கள் கிடைச்சிருக்கு. அதனால அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு எதிராக என்ஐஏ வந்து விசாரணை நடத்தணும் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் மீது அப்படின்னு ஒரு புகாரை கொடுத்திருக்காரு. ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கொடுத்திருக்காரு. இப்போ இந்த கம்ப்ளைண்ட் அடிப்படையில் தான் என்ஐஏ விசாரணை நடத்தணும், நான் ரெக்கமெண்ட் பண்றேன் அப்படின்னு கவர்னர் சொல்லியிருக்காரு. ஆம் ஆத்மி இண்டி கூட்டணி என்ன சொல்றாங்கன்னா, ஒரு மாதம் ஆயிடுச்சு இந்த கம்ப்ளைண்ட் லெட்டர் வந்து, ஒரு மாதம் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காம இப்போ அவருக்கு இடைக்கால ஜாமீன் வரக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. இந்த நேரத்தில் என்ஐஏ விசாரணை நடத்தணும் அப்படின்னு பரிந்துரை பண்ணியிருக்காரு. இது அரசியல் காழ்ப்புணர்ச்சி அப்படின்னு ஆம் ஆத்மி கட்சியை சேர்ந்தவர்கள் பதிவுகள் போடுறதை பார்க்க முடியுதுங்க. அகில இந்து கூட்டமைப்பு பொதுச் செயலாளர் இருக்காரு பார்த்தீங்களா, எதுக்காக அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் மீது அப்படி ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சாருன்னா, அவர் அந்த குற்றச்சாட்டை முன்வைக்கல. அவர் அந்த குற்றச்சாட்டை முன் வச்சது யார் தெரியுமா? சீக் ஃபார் ஜஸ்டிஸ் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குல்ல, குர்பத்வந்த் பன்னூன் அப்படிங்கிற ஒருத்தன் இருப்பான்ல, அவன் பார்த்தீங்க அப்படின்னா காலிஸ்தான், அமெரிக்கா மற்றும் கனடால இருக்கக்கூடிய காலிஸ்தான் ஆதரவு பயங்கரவாதி, ஒரு காலிஸ்தான் டெரரிஸ்ட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த பன்னூன் இருக்கான்ல, அவன் வந்து மார்ச் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி நினைக்கிறேன் ஒரு வீடியோ வந்து வெளியிடுறான். அந்த வீடியோவில் என்ன சொல்கிறான் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் ஆம் ஆத்மி பார்ட்டிக்கு கிட்டத்தட்ட பதினாறு மில்லியன் டாலர் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு, நாங்கள் வந்து கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பன்னூன் வந்து சொல்லியிருக்கான், வீடியோவில் சொல்லியிருக்கான். இதை வந்து ஆம் ஆத்மி பார்ட்டி வந்து மறுக்கிறாங்க, இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ இந்த இஷ்யூ போய்க்கு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் என்ன சொல்லப்பட்டிருக்கு தெரியுமா? அந்த சீக் ஃபார் ஜஸ்டிஸ் பன்னூன் என்ன சொல்லியிருக்கான்னா, தேவேந்திர பால் புல்லரை வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்காக நாங்கள் வந்து இந்த ஃபண்டை கொடுத்தோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேவேந்திர பால் புல்லர் யார் தெரியுமா? ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுல டெல்லியில் ஒரு குண்டு வெடிப்பு நடக்குது. மொத்தம் ஒம்பது பேர் வந்து அந்த பாம்பு பிளாஸ்டில் இறந்து போகிறாங்க. அதுக்கு காரணமாக இருந்தவன் தான் தேவேந்திர பால் புல்லர், ஒரு காலிஸ்தான் டெரரிஸ்ட்டு. இப்போ அவன் பார்த்தீங்க அப்படின்னா அமிர்தசரஸ் மத்திய சிறையில் வந்து அடைக்கப்பட்டிருக்கான். இவனை ரிலீஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் வந்து காலிஸ்தான் ஆதரவு இயக்கங்கள் வந்து ஆம் ஆத்மி பார்ட்டிக்கு பதினாறு மில்லியன் டாலர் அளவுக்கு ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் நாங்கள் கொடுத்துருக்கோம் அப்படின்னு பன்னூன் சொல்லியிருக்கான். அந்த பன்னூன் சொன்னதை வச்சு அகில இந்து கூட்டமைப்புடைய பொதுச் செயலாளர் கவர்னருக்கு வந்து கம்ப்ளைண்ட் வந்து பண்ணியிருக்காரு. கவர்னர் என்ஐஏ விசாரணையை வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காரு. இதுதான் இதனுடைய ஹிஸ்ட்ரி. அதனால ஒரு பெரிய ஒரு டிபேட் வந்து இப்போ டெல்லி பாலிடிக்ஸில் வந்து போய்க்கு இருக்கு. இந்திய வரலாற்றிலேயே ஒரு கவர்னர் ஒரு முதலமைச்சருக்கு எதிராக என்ஐஏ விசாரணையை வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது பெரிய ஒரு விவாத பொருளாக வந்து மாறி இருக்குங்க. இந்த டாபிக் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மே இருபத்தி அஞ்சு வந்து டெல்லியில் பார்லிமெண்ட் எலெக்ஷனு. போன வாட்டி ஏழுக்கு ஏழுமே bjp தான் ஜெயிச்சாங்க. இந்த வாட்டி என்ன ரிசல்ட் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.